யாருக்கும் இருந்தால் ட்ராவல்ஸு நல்ல இது இருந்தால் கம்பெனி தான் எடுக்கிறேன்.
ஊர்லேருந்து ரியாத்துக்கு போயிடணும்.
அவங்க கையாலே நம்ம கால் கிலோ தான் இருக்குது. இது என்ன தக்காளி, ஏது அமெரிக்கன் தக்காளியா என்ன? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு welcome. வாங்க, காலையிலே மேடம் ஸ்கூல் போகும்போதே வாட்ஸ்அப்பில் பேசி வச்சுருந்தாங்க. தக்காளி கலர் மிளகா எல்லாம் வாங்கிட்டு வந்தது தம்பி அப்படின்ட்டு. சரிங்க அக்கான்னு சொல்லி மெசேஜை போட்டு, கலரு இதுக்கு பேர் என்ன, கொடை மிளகா நம்ம ஊரில். இதுக்கு பேர் ஃபில்ஃபில் ருமான், ஃபில்ஃபில் ருமான். எல்லா கலரும் கலந்து வாங்கிட்டு வந்தாங்க. பேக்கிங்கில் இருக்கும், அதே எடுத்துக்க அப்படின்னாங்க. வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்தது இதுதான் பெரிய இது, இந்த தக்காளி வேணும் கண்டிப்பாக தேடி பார்த்து வாங்கிட்டு வந்தாங்க. நல்ல வேளை எப்போதும் மேடம் ஜாமான் அனுப்புனா அந்த ஜாமான் அங்கே கிடைக்காது. இந்த தக்காளி பாருங்க, இந்த தக்காளி எவ்வளவு? பதினோரு ரியாலு. எத்தனை கிராம் இருக்குது? இரநூத்தம்பது கிராம், கால் கிலோ தான் இருக்குது. இது என்ன தக்காளி, ஏது அமெரிக்கன் தக்காளியா, என்ன விஷயம் ஏதுன்னு தெரியாது. இது இந்த தக்காளிக்கு பேர் தொமோத்தம் அரபுல. இது வாங்கியாச்சு. அடுத்தது வெள்ளரிக்காய், அதெல்லாம் ஒரு கிலோ தக்காளி. இன்னும் ஒரு தக்காளி நம்ம நாட்டு தக்காளி சாதா தக்காளி ஒரு கிலோ. அது அதுக்கும் தக்காளி தொமோத்தம் தான். வெள்ளரி பிஞ்சிக்கு கியார், கியார் கார் காருங்கிற மாதிரி கியார் கியார்னு சொல்லணும். வெள்ளரி வெள்ளரி வாங்கிட்டு வந்தேன் நண்பா. இப்போ எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. இப்போ தான் மணி ஒன்று ஆகுது. நான் கொஞ்ச நேரம் படுத்து எடுத்துட்டு காலைல வந்தேன், காலேஜெலாம் போகல எதுவும் போகல, வந்து படுத்த கொஞ்ச நேரம் படுத்துட்டு இப்போ தான் குளிச்சு குளிச்சுட்டு மேலே போய் ஜாமானை கொடுத்துட்டு எனக்கு தமிழ் ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரலான்னு போகிறேன் நண்பா. ஓகேங்களா? இன்றைக்குள்ள ரொட்டீன் வீடியோ எல்லாத்தையும் பார்ப்போம் வாங்க, சரிங்களா? ம் ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. பொண்ணு சின்ன பொண்ணு ஒண்டி தான் இன்றைக்கி காலேஜ் வந்துச்சு. சி காலேஜுங்கிற ஸ்கூல் வந்துச்சு. தூங்கிடுச்சு வண்டியில். இப்போ தட்டி எழுப்பி விட்டோன்னா கிளம்பி போகுது நண்பா. ஓகே, டியூட்டி முடிஞ்சிச்சு. பாய் கமர். பாய் கூட சொல்லலை. நேராக போய் உள்ள மாமாவும் நானும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் மணி மூணு ஆகலை. ஏன்னா இந்த ஒரு குழந்தைங்கனால சீக்கிரம் அழைச்சிட்டு வந்துட்டேன். ரெண்டு இருபத்தி மூணுக்கே வீட்டுக்கு வந்துட்டேன். இதே மூணு பேர் ஸ்கூலுக்கு வந்திருந்தா மூணே கால் மூணு இருபது கூட ஆகும் நண்பா. அதுக்கப்புறம் நான் சாப்பிடுவேன். ஆனால் சீக்கிரம் போய் கூப்பிட்டு வந்தோம். இப்போ சாப்பிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மேடம் அஞ்சு மணிக்கு கூப்பிடுதா அஞ்சரை மணிக்கு கூப்பிடுவாங்க. அஞ்சரை மணிக்கு இப்போ வச்சுருக்காங்க ஃபிக்ஸடாக ஒரு டைம். இடையில ஏதாவது வேறு எதுவும் வேலைகள் வந்தால் முன்னாடியே சொல்லிடுவாங்க அட்வான்ஸாக. அது ஒன்று இருக்குது நம்ம வீட்டில். ஏன்னா நான் வெளில எங்கேயா சாப்பிட போயிடுவேன்னு தெரியும். அதனால் முன்னாடியே சொல்லிவிடுவாங்க மேடம். நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட நாலு மணிக்கு வெளில போகணும் அப்படின்ட்டாங்க. அது மாதிரி இருக்குது. சரி, சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணி இன்றைக்கி மச்சான் ரூமுக்கு போக முடிஞ்சால் போய் இன்றைக்கும் ட்ரை பண்ணுறோம் ஏதாவது சாப்பாடு கீப்பாடு முடிஞ்சால், இல்லைன்னா இல்லை. ஓகேங்களா நண்பா?
பி லெபன் சொல்லிட்டு ஒரு கடைக்கு வந்தேன். அது ஃபுல்லாக ஐஸ்கிரீம்லேயே செய்கிறது, எல்லாமே அவங்களே சுடுறது எல்லாம். எப்படி சொல்கிறது, அது ஒரு மாதிரி ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது, பிஸ்கெட்டு எல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கும் நண்பா. காட்டுறேன் பாருங்களேன் அப்படியே. என்னடா இது, இந்த பார்த்தீங்களா இல்லையா, எவ்வளோ ஐஸ் ஐஸ்கிரீம் ஃப்ளவராக இருக்குன்னு. பாதாம் பருப்பு பிஸ்தாலாம் போட்டு இதெல்லாம் செய்கிறாங்க. நம்ம பில்லு இருபத்தஞ்சி ரியாலுக்கு ஜாமான், நூற்றி முப்பது பில்லு. வெயிட் பண்ணுங்கள் காட்டுறேன் எப்படின்ட்டு. தோ இந்த இதில் தோசை மாதிரி பிஸ்கட் மாதிரிலாம் ஊற்றி அழகாக ஊற்றும் போது என்னன்னே தெரிலங்க. பாருங்க, கல் கரண்ட்லேயே தான் வேவுது. இதை பொரித்து மேலே ஐஸ்கிரீம் மாதிரிலாம் வைக்கிறாங்க. எடுக்கலாமா என்னென்னு பயமாக இருந்துச்சு, இப்போ தான் எடுக்கிறேன். அக்கா அவங்க கையாலே அது மேலே அது போ இதெல்லாம் போடுறோம் பாருங்கள், கறி மாதிரி அந்த பிஸ்கட்லாம் நுணுக்கி வச்சுருக்கானோ அந்த பாருங்க. இந்த இடத்துல ஏகப்பட்டது வச்சுருக்காங்க, என்னன்னே தெரில. இதெல்லாம் போட்டு கலக்கி கொடுக்குறானோ அந்த பாக்ஸ் பாக்ஸாக இதெல்லாம் அங்கே பாருங்கள், அவ்வளோ இது பண்ணுறாங்க. நம்ம பொண்ணு வாங்கிட்டு வர சொன்னிச்சு. ஏஷ் அதை போக ஹலாவா ஜுவா ஏஷ்.
White chocolate is pistachio.
Ah okay okay தாய் சுக்ரன். இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஐஸ்கிரீமும் கலந்தது, பிஸ்கெட்டு மேலே அந்த பிஸ்கெட்டை உடச்சி போட்ட மாதிரி தூவி வேற வேற நிறைய இருக்குது பிளானு, என்னென்னமோ இருக்குது நண்பா. எனக்கே ஒன்றுமே புரியல. இந்த பாருங்க, அந்த கடையோட பேரை காட்டக்கூடாது, இதுதான் இப்போ பிரச்சனையா. சாப்பிட்டுட்டு அப்படியே டப்பாவோட போட்டு போயிருக்கணும். பின்னாடி போர்டில் தெரியுது பார்த்தீங்களா, பி லெவன். இது ரொம்ப கூட்டமாக இருக்கும். சாயந்தரத்தில் வந்தோம்னா என்னமோ ஒரு சாப்பாடு ஏதோ ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி மல்ல கட்டிட்டு நிற்கிறாங்க. அப்புறம் மேட்ரு தெரியுமா, பொண்ணு ஜலீலு ஹங்கரி வழியாக போனால் முப்பத்தி ஒரு ரூபா காட்டுது. எனக்காண்டி நீ போய் வாங்கிட்டு வரியா, வேஸ்ட்டாக காசு போகும்ண்டுச்சு. சரி ஒன்றும் பிரச்சனை போன்னு சொல்லி கொடுத்தாச்சு. காசு கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், இங்கே காசு எவ்வளோதோ அதானே கொடுக்கணும். அதே முப்பத்தி ஒரு ரியாலை எனக்கு அனுப்பி வேஸ்ட்டாக காசு போய்டும், நீ போயிட்டு வாங்குது. என்ன இந்த அந்த காசை நான் எடுத்துக்கிறதா, இல் இருபத்தஞ்சி ரூபா தான் ஜாமான். முப்பத்தி ஒரு ரியாலை ஹங்கரியில் வேஸ்ட்டாக போகும், நீ போனணும் நான் வந்தால் எனக்கு எவ்வளோதான் அந்த கே காசு அனுப்பாமல் முப்பத்தி ஒரு ரியாலை அனுப்பிடுச்சு. அந்த காசு லாஸ்ட்டில் திருப்பி கூட எடுக்க முடியாது, அது பே தான் பண்ணணும். ஓகே, நாம் எங்கேயா சாப்பாடு வாங்கிக்கிட்டோ காசு இல்லாதப்போ இது பண்ணிக்கிட்டு ஓட்டிடலாம். அந்த பொண்ணு கேட்காது, இருபத்தஞ்சி ரியால் சொன்னாலும் கேட்காது. பாருங்க எவ்வளோது, பதினாறு ரியாலு இருபத்தஞ்சா, ஆ சாரி முப்பத்தி ஒரு ரியால்னா இருபத்தஞ்சி, ஆறு ரியாலு நமக்கு கிடச்சிருச்சு. ஓகே நண்பா, அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவேன் ஆறு ரியால் இருக்குன்னு, மாஃபி முஷ்கில் அப்படின்னு தான் சொல்லும். எடுத்துக்கிற மாதிரி தான் நமக்கு. இல்லை சிந்திக்க தெரியல பாருங்க அது உங்களுக்கு. இல்லை அது இறக்கப்பட்டு இவன் சாப்பிட்டும் வேற ஒருத்தன் ஏன் சாப்பிடணும்னு அப்படி நினச்சி கொடுத்துச்சா என்னன்னு தெரியாது. இது என்னன்னு நீங்கள் தான் கமாண்டில் சொல்லணும். ஓகே நண்பர்களே, மச்சான் வீட்டுக்கிட்டே வந்தேன். மௌத்து சாப்பாடு, இறந்து போனவங்களுக்கு மூணு நாளைக்கு சாப்பாடு இங்கே தான். இப்போது லாஸ்ட்டு தொழுவை, இன்றைக்கி உள்ள தொழுவையை முடிச்சுட்டு இங்கே உட்காந்தா எல்லாம் சாப்பிடுவாங்க. மச்சான் என்ன மச்சான் இன்றைக்கி சாப்பாடு இருக்குது போல உங்களுக்கு?
எனக்கே தெரியாது சிறப்ப, இப்போ தான் வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க.
ஆ சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்களா சாப்பாடு?
ஆ மஞ்சள் மஞ்சள் லைட்டு எரியுது.
ஏய் அவன் வீட்டில் துக்கம் அனுசரிச்சிட்டு இருப்பான், உனக்கு சர்ப்ரைஸ். ஆ
இந்த லைட்டு எரிஞ்சால் சோ மூணு நாளைக்கு சோறு.
மூணு நாளைக்கு சோறு. என்னென்ன சோறு மச்சான்?
மந்தி, ஆட்டுக்கறி சோறு, மந்தி சோறு.
மந்தி சோறு.
ஒரு ஒரு ஜகானுக்கு அஞ்சு பேர்.
ஆ அஞ்சு பேர் எங்கே உட்காரணும்? ஆறு ஏழு பேரில் புட்டிச்சு புடுங்குறானோ கறியா சட்டியை பொறுத்து.
அது சோறு சட்டியை பொறுத்து. சட்டி ரெண்டு மூணு சட்டியாக இருந்தால் நாலு பேர் தான் ஒரு ஆளுக்கு, ஒரு ஜகானுக்கு.
ம் ஆ சோ பத்து பேர்.
இதாக இருந்தால் பத்து பேர் உட்கார வச்சிருவானுவோம்.
ஆ
சமயத்தில் உட்காந்து உட்காந்து பாட்டு வெறியாகி நாங்களே எந்திரிச்சு போயிடுவோம், சோறு கிடைக்காது.
ம் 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 ஆ
லைட்டு கட்டியிருக்க. கூட்டம் அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணிடுறாங்க இவங்க, ஒரே நாளில் முடிச்சுட்டு ஊட காலி பண்ணிடுறாங்க கம்பெனியை.
ஆ இல்லை மச்சான் செய்ய மாட்டாங்களா மச்சான்? மூணு நாள் கண்டிப்பாக வச்சே வரும்.
இல்லை இவனும் தான் ஐயாயிரம் பேர் போனால் நான் என்ன பண்ணுவானுவோம்? எல்லாம் பச்சையே மூவாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு பேர், நம்மளால ஐநூறு பேர் தான்.
பத் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கா? ஏ அவ்வளோ பெரிய வண்டியே வரலையா சோத்துக்கு.
வரும் வரும்.
சரி மச்சான், அந்த விசா விஷயமா கேட்டில, என்கிட்ட கேட்டதோட மக்கள்கிட்ட கேட்டுரு.
ஆமாம், அதாவது உம்ரா விசிட்டிங் விசான்னு ஒன்று இருக்குது, மூணு மூணு மாதத்துக்கு.
ஆமாம் சவுதிக்கு. ம்
அப்படி தான் ஒய்ஃபும் எங்கள் அம்மாவும் வந்தாங்க.
ம்
அதே மாதிரி இப்போ இருக்குது, அதுலேயே ஆஃபர் மாதிரி இருக்குதா?
ம்
அதே மாதிரி ஊர்லேருந்து ரியாத்துக்கு போகிறதுக்கு டிக்கெட்டுக்கு எவ்வளவு?
அதாவது ஃபேமிலி பேக்கேஜாக டிக்கெட்டும் கேட்குற, விசாவும் கேட்குற, அப்படி இருக்குமா அப்படின்னு கேட்குற.
ஆ விசாவும் கேட்குறேன். ஆமாம்,
அப்படி இருக்காது மச்சான், தனித்தனியாக தான் இருக்கும்.
ஒருவேளை விசா இல்லாட்டி கூட டிக்கெட் அதே மாதிரி கிடைக்குமா அப்படின்னு.
ஆ சரி, இந்த கமாண்டில் யாருக்கும் இருந்தால் ட்ராவல்ஸு நல்ல இது இருந்தால் கம்பெனி.
ஊர்லேருந்து ரியாத்துக்கு போயிடணும்.
ம் ம் ம்
அது அங்கே மச்சான் இருக்கார், அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு இங்கே வந்து உம்ரா செஞ்சுட்டு நம்ம ரூமில் இருந்து ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு திரும்ப ஊருக்கு போயிடுவாங்க.
ம் ம் அப்படி.
தங்கச்சி தங்கச்சி பிள்ளைங்கள்லாம் வருது.
அதுக்கு எதுவும் ஆஃபர் மாதிரி இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்கிறேன்.
ஆஃபர் இருக்குதா தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், கமெண்டில் கீழே சொல்லுங்கள்.
கமாண்டில் கீழே தெரிவிக்க சொல்கிறேன். நம்பரை கொடுக்க சொல்லி நீ கான்டாக்ட் பண்ணிக்கிறியா? நம்பர் கொடுத்தாங்கன்னா
ஆ முதல்ல அவங்க கமெண்ட் பண்ணட்டும், என் நம்பர் கொடுக்குறேன்.
இல்லை அவங்களே தருவாங்க மச்சான். உன் நம்பரை கொடுத்தா எல்லோரும் அடிப்பாங்க, அவங்க நம்பரை கொடுத்தா நீ ஈஸியாக கான்டாக்ட் பண்ணிக்க அவங்கள வண்டியும்.
சரி, ஆ சரி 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 சரி, ஆ நல்லது. அது மாதிரி இருந்தால் நம்பர் கொடுங்க.
ஓ ம் ஓகே.
ஆமாம்
யாரும் ட்ராவல்ஸு தெரிஞ்ச நண்பர்கள் எதுவும் இருந்தால் சொல்லுங்கள், மச்சானுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், அது மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். ஆ ஆமாம் ஆமாம்.
ஓகே மச்சான், டீ குடிச்சாச்சு. நைட்டு சாப்பிட முடிஞ்சால் போய் சாப்பிடு.
ஏன்டா அவ்வளோ ரெண்டு வயசு சின்ன சின்ன பயலுவா, அவனுக்கு வந்து ஃபுல் டிக்கெட்டா ஹாஃப் டிக்கெட்டா?
ஆ ஆ
ஒருத்தனுக்கு ஆறு வயசு, ஒருத்தனுக்கு பன்னெண்டு வயசு.
ம்
அது ஃபுல் டிக்கெட்டா ஹாஃப் டிக்கெட்டா அந்த டீட்டெயில் தெரியல.
ஆ
அதுதான் கன்ஃபார்மாக இதை டவுட்டாக இருக்குது.
ஆ ம் என்ன மச்சான் பூனைக்கு சாப்பாடா இது?
தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம்.
இவ்வளோ பூனை நிற்கிது, இதை அறுத்தாலே ஒரு வாரத்துக்கு சாப்பிடலாம் போல இருக்க.
ம் ம்
ஐயையோ சாரியா.
ம்
சரி மச்சான், வேற என்ன செய்தி?
வேறு ஒன்றும் நல்லா இருக்கா? நல்லா இருக்கீங்களா?
ம்
ஆள் ஆள் உடங்கிட்ட, முகம்லாம் கருப்பாக இருக்குது.
ஆ
ஏற்கனவே கருப்பு தான். ஒரு கவலையாக இருக்கிறிய, ஒரு டென்ஷனாகவே இருக்கிறிய, எந்த நேரமும் ஒரு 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 கவலை இருக்கிற மாதிரியே முகம் அப்படி ஒரு காமிச்சு கொடுக்குத. என்ன பிரச்சனை உனக்கு?
ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் வேணும் இப்போதைக்கு. ஒரு ஆமாம், ஒரு மாதத்தில் கொடுக்கணும்.
பணம் தான் உன் பிரச்சனையா? இல்
இந்த மாதத்துக்குள்ளே என் குடும்பத்தில்
ஆ அந்த பணத்தை கொடுத்துட்டா அந்த முகம் பிரட்டாயிரும்.
இம்ப்ரேட் ஆகிடும். அந்த பணம் தான் யாரும்.
அப்போ உனக்கு பணத்தை கொடுத்துட்டா எங்க மூஞ்சி சுருங்கி போயிருமா?
ஆ?
கொடுங்க, திருப்பி வாங்கிக்கலாம். நே நேற்றே நூற்றி நாற்பது ரூபா பணம் கொடுக்கலங்கும் போது எங்களுக்கு எவ்வளோ காண்டு இருக்கும்.
அதான் காலைல வாங்கிட்டீங்களா அப்புறம் என்ன?
பேசாத, பயந்தியா இல்லை எங்களை நினச்சி, என்னையும் தம்பியும் நினச்சி பயந்த.
பயப்படலாம் இல்லை. எனக்கு எனக்கு ஒரு ஆள் கடன் கொடுத்துச்சு, அந்த நம்பிக்கையில வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ அவங்கள்ட்ட நான் மாட்டின்னு முழிக்கிறேன்.
அதான் கடைசி முடிக்கும் வேலை பார்த்தா
இதுதான் வாழ்க்கை மச்சான். அப்படியே இந்த சுத்து வட்டாரத்திலே வாழ்க்கையை ஓட்டணும் போல இருக்கு.
இதுக்கு தான் பிஸ்னஸ் பண்ணோம். ஒன்று பணக்காரனாவ, இல்லை பிச்சைக்காரனாவ.
ஆ ஆ பிச்சைக்காரனாவ. ஆ ம் ம் ம்
இது எப்படின்னா அடுத்த மாதம் தர மாப்பிள்ள நூறுரூவா கொடு, ஐநூறுரூவா பணம் கொடு, இப்படி வாழ்க்கை ஓடும். ஐயா பின்னாடி லேடிஸ் வேறு நிற்கிறாங்க.
அப்போ நடுத்தவர் நடுத்தரவாதி ஆயிரணுங்கிற.
ஆமாம் மச்சான், இதுதான் வாழ்க்கையின் தத்துவம்.
ஆ ம்
ஐயோ ஐயோ போனை அடிச்சுட்டு உழுவுதியா. ம்
சரி, விழுந்துட்டு போகுது.
சரி மச்சான், வேற என்ன செய்தி மச்சான்?
ஆ வேற ஒன்றும் இல்லை.
நான் டியூட்டியோடு வந்தேன்.
எதாக இருந்தாலும் டென்ஷன் ஆகாத.
ம் ம்
வாழ்க்கையில் சந்தோஷமா இரு. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக பேசி கொண்டுக்கிட்டே எப்பவும் போல இரு.
சரி மச்சான்.
சரியா?
ம் சார்
நம்ம ஆஃப் பண்ண வேறு டீட்டெயில் உனக்கு புத்திமதி சொல்கிறேன்.
நன்றி மச்சான்.
ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு வா, உனக்கு புத்திமதி நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. ஓகே.
மச்சானோட கொஞ்சம் பர்சனல் விஷயமா பேசிட்டு வந்துடுறோம் நண்பர்களே.
ஆ
மச்சானோட சில நொடிகள் உங்களோட ம் உங்களோட முடிஞ்சு இப்போ தனியாக பர்சனலாக பேசிட்டு வரோம்.
உரையாடிட்டு வந்துடுறோம். ஆ ஆ ஆமாம்.
ஓகே நண்பர்களே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
ம்.
நம்மளுக்கு டியூட்டி அதுக்கப்புறம் ஒரு டியூட்டியும் வரல, முடிஞ்சிச்சு. மச்சான் ரூமுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தோப்பு கீப்புன்னு எடுக்கிற போனேன். வேலைக்கார பொண்ணுக்கு தான் நிறைய ஜாமான் வாங்கினேன். ஆயிலு க்ரீமு அது இதுன்னு வாங்கி அடிச்சு அலைஞ்சு வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் எந்த டியூட்டியும் இல்லை. வந்து ரெண்டு சைடு சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிறோம். அன்சாரி கடையும் பூடியாச்சு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? அவ்வளோதான் இன்றைக்கி டியூட்டி, வேறு எதுவும் டியூட்டி இல்லை. மணி பன்னெண்டே கால் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு இப்போ தான் ரூமுக்கு போயிட்டுருக்கேன் நண்பா. ஓகே, நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகேங்களா? அது முடிக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். உங்கள் நண்பன் சர்பு. ஓகேங்களா? எதாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. Okay, bye, see you.